தளபதி vijay அவருடைய ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் அவரிடம் பிடித்த விஷயம் என்னவென்றால் ஃபிட்னஸ் தான். 30 வயது மதிக்கத்தக்க இளைஞன் போலவே அவருடைய தோற்றம் இருப்பதுதான் அவருடைய பாசிட்டிவ் என்று கூட சொல்லலாம். vijay ரசிகர்களுக்கு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த செய்தியில் வரும் இந்த 10 விஷயங்கள் கண்டிப்பாக பெரும்பாலும் பலருக்கும் தெரிந்திருக்காது. அவற்றை பற்றி பார்ப்போம். vijay குழந்தை நட்சத்திரமாக வெற்றி, குடும்பம், வசந்தராகம், இது எங்கள் நீதி, நான் சிகப்பு மனிதன் போன்ற படங்களில் நடித்திருக்கின்றார். விவி கிரியேஷன்ஸ் என்னும் தயாரிப்பு நிறுவனம் vijay மற்றும் அவருடைய தங்கை வித்யா பெயரில் அவருடைய அப்பா சந்திரசேகர் தொடங்கியது. vijay நடித்த ஆதி மற்றும் நெஞ்சினிலே போன்ற படங்களை இந்த நிறுவனம் தயாரித்திருக்கிறது. vijay தீவிரமான ரஜினி ரசிகர். அவரை போல் ஆக வேண்டும் என்றுதான் சினிமாவிற்குள் நுழைந்தார். இன்று இவர்கள் இருவருக்குமே போட்டி வந்துவிட்டது. இதை விதியின் விளையாட்டு என்று கூட சொல்லலாம். vijay வெளிநாடு சென்றிருந்த போது டாம் குரூஸ் பீச் ஹவுஸை பார்த்துவிட்டு அதே மாதிரி கட்டியதுதான் அவருடைய நீலாங்கரை வீடு. கடந்த 2007ஆம் ஆண்டு vijay திரைத்துறையில் செய்த சாதனைக்காக எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்தது. 43 வயது வரை vijay இளைய தளபதியாக அழைக்கப்பட்ட நிலையில் 2015ஆம் ஆண்டு மெர்சல் படத்தின் மூலம் தளபதி என மாற்றியவர் அட்லி. விஜயின் மகனின் பெயர் வித்தியாசமாக யோசித்து வைக்கப்பட்டதுதான். அவருடைய மனைவி பெயர் சங்கீதாவில் வரும் சன் மற்றும் விஜயின் பெயரில் கடைசியில் வரும் ஜெய் சேர்த்து சஞ்சய் என வைக்கப்பட்டது. மலையாளி அல்லாத ஒரு நடிகருக்கு கேரளாவில் செல்வாக்கு இருக்கிறது என்றால் அது விஜய்க்கு மட்டும்தான். அங்குள்ள ஹீரோக்களுக்கு போட்டியாக விஜயின் பாக்ஸ் ஆபீஸ் ரேட் இருக்கிறது. சூப்பர் ஸ்டாருக்கு பிறகு முதல் 100 கோடி கிளப்பில் இணைந்தவர் vijay. அவருடைய துப்பாக்கி படம் 130 கோடி வரை வசூல் செய்தது. இதுவரைக்கும் vijay 13 படங்களில் தன்னுடைய சொந்த பெயரில் நடித்திருக்கின்றார்.